ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலிய அணிக்கும் இடையான பார்டர் கவாஸ்கர் டிராஃபியில் அந்த டெஸ்ட் தொடரில் முதல் டெஸ்ட் மேட்ச் பார்த்தீங்கன்னா நவம்பர் 22ஆம் தேதி வந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த டெஸ்ட் தொடரில் வந்து ரொம்ப ரொம்ப ஹைலைட்டான ஒரு விஷயம் ஒன்று வந்து இருக்குது. 8 வீரர்கள் பார்த்தீங்க அப்படின்னா புது வீரர்கள் 8 பேர் வந்து இப்போ தான் முதன் முறையாக ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான டெஸ்ட் போட்டியில் வந்து ஆட போகிறாங்க. அதுலேயும் வந்து நம்ம மண்ணில் வந்து ஆடினா கூட ஓரளவுக்கு வந்து பெட்டரான பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுக்கலாம். ஆஸ்திரேலிய மண்ணில் முதன் முறையாக அந்த அணியை வந்து எதிர்கொள்ள போகிறாங்க அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து இது வந்து சவால் நிறைந்த ஒன்றா வந்து இருக்கும். அந்த 8 பேர் யார் யார் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். இந்திய அணி 5 டெஸ்ட் போட்டியில் வந்து ஆடுறாங்க. அதில் 3 போட்டி அப்படி இல்லைன்னா 4 போட்டியில் வந்து ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் வந்து இருக்காங்க. அப்படி இருந்தால் மட்டும்தான், அப்படி நடந்தால் மட்டும்தான் இந்தியா வந்து டெஸ்ட் வேர்ல்டு கப் ஃபைனலுக்கு வந்து போக முடியும். அது மட்டும் நடக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக இந்திய அணிக்கு வந்து மேலும் சிக்கலை வந்து ஏற்படுத்தும். குறிப்பாக virat kohli, rohit sharma போன்ற பிளேயருக்கெல்லாம் வந்து கடுமையான ஒரு ப்ரெஷர் வந்து இந்த தொடரில் வந்து தோத்தாங்க அப்படின்னா அது வந்து உருவாக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. அந்த மாதிரி ஒரு சூழலில் தான் 8 வீரர்கள் யார் யார் அப்படின்னா முதல்ல வந்து ஓப்பனிங் ஆட போகிற யசஸ்வி jaiswal வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து முதன்முறை ஆஸ்திரேலிய அணியை டெஸ்ட்டில் வந்து எதிர்கொள்ள போகிறாரு. ஆல்ரெடி நடந்து முடிந்த நியூசிலாந்து அணிக்கு எதிரான 3 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர்லையும் இவர் வந்து இருந்தார், ஓப்பனிங்கும் வந்து பண்ணார். ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா jaiswal வந்து கொடுக்கல. அதனால வந்து இந்த டெஸ்ட் தொடர் வந்து jaiswal உக்கு வந்து முக்கியமான ஒன்றா பார்க்கப்படுது. இதில் மட்டும் அவர் வந்து ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக அவங்க மண்ணிலேயே நல்லா ஆடிட்டார் அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து இவர் தான் வந்து ஒரு நிரந்தர ஓப்பனராக வந்து இருப்பார். இன்னும் ஒரு 5-6 வருஷத்துக்கு வந்து இவர் வந்து தூக்க மாட்டாங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். அதனால இவருக்கு வந்து முக்கியமாக வாய்ந்த ஒரு தொடராக இது வந்து பார்க்கப்படுது. இவரை தாண்டி பார்த்தோம்னா சர்ஃப்ராஸ் கான் அவரும் வந்து முதன் முறையாக வந்து ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக வந்து டெஸ்ட்டில் வந்து ஆடுறாரு. அடுத்து துருவ் ஜோரலும் இந்த லிஸ்ட்டில் வந்து இருக்காரு. பவுலர்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப ஆகாஷ்தீப் மற்றும் பிரசித் கிருஷ்ணா, நிதிஷ் ராணா, நிதிஷ் ரெட்டி இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முதன் முறையாக ஆஸ்திரேலிய அணியை வந்து அவங்க மண்ணில் வந்து டெஸ்ட்டில் எதிர்கொள்ள போகிறாங்க. அதே மாதிரி அபிமன்யு ஈஸ்வரனும் இந்த லிஸ்ட்டில் வந்து இருக்காரு. அபிமன்யு ஈஸ்வரனுக்கு அருமையான ஒரு வாய்ப்பு வந்து கிடைச்சிது. அவர் மட்டும் வந்து ரீசெண்டாக நடந்த முதல் தர போட்டி ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான போட்டியில் வந்து சிறப்பான ஒரு ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தியிருந்தாருன்னா இந்நேரம் jaiswal ஐயும் இவரையும் வந்து ஓப்பனிங் வந்து ஆட வச்சிருப்பாங்க. பட் இவர் வந்து ஃபார்ம் அவுட்டில் வந்து இருக்காரு, சரியாக ஆடலை அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ இவரை வந்து தூக்கிட்டு KL ராகுலை பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் வந்து ஆட வைக்கிறாங்க. அதே மாதிரி இந்த லிஸ்ட்டில் வந்து தேவ்தத் படிக்கலும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இருக்காரு. அவர் வந்து 3வது இடத்துல வந்து களமிறங்க போறாரு. அவர் வந்து இந்திய ஏ அணியில் வந்து சிறப்பாக ஆடின காரணத்தினால அவர் வந்து உள்ளே வராரு. அதே மாதிரி சர்ஃப்ராஸ் கான் மற்றும் துருவ் ஜோரல் இவங்க 2 பேர்ல 2 பேருக்குமே எப்போதுமே வாய்ப்பு கிடைக்காது, ஒருத்தருக்கு மட்டும்தான் வாய்ப்பு வந்து கிடைக்கும். அப்போ அந்த ஒரு இடத்துக்கு 2 பேருமே போட்டி போடுவாங்க. இதில் வந்து துருவ் ஜோரல் ஆல்ரெடி வந்து ஆஸ்திரேலிய ஏ அணிக்கு எதிரான போட்டியில் வந்து சிறப்பாக வந்து ஆடிட்டாரு. ஆனால் சர்ஃப்ராஸ் கான் வந்து நியூசிலாந்து தொடரில் வந்து ஒரே ஒரு போட்டியில் 150 அடிச்சாரே தவிர மற்றபடி வந்து சொதப்பிட்டார். அப்போ வந்து சர்ஃப்ராஸா ஜுரோலா அப்படிங்கிறத முடிவு பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான தொடராக பார்த்தீங்கன்னா இந்த ஆஸ்திரேலிய தொடர் வந்து இருக்க போகுது. அதே மாதிரி ஷமி இல்லாத காரணத்தினால ஆகாஷ் தீப்புக்கு வந்து கண்டிப்பாக பிளேயிங் லெவலில் வாய்ப்பு வந்து கிடைக்கும். இந்த வாய்ப்பு ஆகாஷ் தீப் வந்து சரியாக பயன்படுத்திக்கிட்டார் அப்படின்னா அவர் வந்து பும்ரா, சிராஜ் இவங்களோட சேர்ந்து அடுத்தடுத்த தொடர்களையும் வந்து இவருக்கு வந்து வாய்ப்பு வந்து கிடைக்கும். யங்ஸ்டர்ஸ்க்கு நல்ல ஒரு வாய்ப்பு தான். ஆனால் ஆஸ்திரேலிய மண்ணில் நம்ம வந்து நம்மளுடைய பெட்டரான பர்ஃபார்மன்ஸை கொடுக்கறது அப்படிங்கிறது வந்து அவ்வளோ ஈஸி வந்து கிடையாது. நம்மளை விட ஆஸ்திரேலிய வீரர்கள் வந்து ஆக்ரோஷமாக வந்து செயல்படுவாங்க. அதனால வந்து இந்த மாதிரி வந்து முழுக்க முழுக்க வந்து யங்ஸ்டர்ஸை வச்சுக்கிட்டு கௌதம் கம்பீர் மற்றும் virat kohli என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்தான் பார்க்கணும். நன்றி.